வணக்கம். நீங்கள் இப்போ பார்த்த வீடியோ சிவகங்கை மாவட்டம் மடப்புரம் பத்ரகாளியம்மன் கோவில் காவலாளி அஜித்குமாரை போலீசார் சரமாரியாக அடித்து கொலை செய்த காட்சி. அவர் உடல் முழுவதும் 18 இடங்களில் அடித்துள்ளனர். கோவிலுக்கு வந்த பெண் பக்தர் காரில் இருந்த நகை திருடு போனது என திருபுவனம் போலீசில் புகார் அளித்தார். இது குறித்து சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் தாக்கல் செய்த பொதுநல மனு மீது நீதிபதிகள் கூறும்போது, அஜித்குமாரை போலீசார் மிக கொடூரமாக தாக்கியுள்ளனர். அவர் மீது மிளகாய் பொடி தூவி உள்ளனர். சாதாரண கொலை செய்யும் நபர் கூட இது போன்ற கொடூரமான செயலில் ஈடுபட்டிருக்க வாய்ப்பில்லை என கூறினர். என்றைக்குத்தான் இதற்கெல்லாம் விடிவு காலமோ? ஜெய்ஹிந்த்.